இன்று பாப்தாதாவிடம் போகை எடுத்துக்கொண்டு சென்றேன்.
आज बाबा के पास
இன்று நான் வதனத்திற்கு பாபாவிற்கு மிகவும் சமீபத்தில் சென்றேன்.
वतन में भोग लेकर के पहुंचे। बाबा को
இன்று உலகம் முழுவதும் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவி இருக்கிறது என்றார்.
जिन भी बच्चों को विशेष याद होती है वे जा कर के देते हैं
இன்று சிறியவர்களிடம் இருந்து பெரியவர்கள் வரை அனைவரும் மிகவும் ஊக்கம் உற்சாகத்தோடு இருக்கின்றார்கள்.
और सभी भाई बहनों की भी याद बाबा के सन्मुख रखते हुए, याद देते हुए बाबा ने
அவர்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது.
आदिकाल का समय,
பிறகு பாபா கூறினார், இன்றைய இந்த மகிழ்ச்சி என்பது இவர்களுக்கு ஓரிரு நாள் மட்டும்தான் இருக்கிறது.
आदि रत्नों को, दादियों को एक वृक्ष के रूप में इमर्ज किया।
ஆனால் பிராமண குழந்தைகள் நீங்கள் ஒவ்வொரு பண்டிகையையும் ஞானம் அர்த்தத்தோடு அதை அப்படியே மாற்றம் செய்து விடுகிறீர்கள்.
दूसरा, अनेक आत्माएं अनेक धर्म की, वह भी एक वृक्ष के रूप में वतन में इमर्ज किया।
ஞான அர்த்தத்தோடு அதை அப்படியே நாம்
बाबा ने कहा कि बाबा अपने
தன்னுடையதாக மாற்றிக்கொள்கின்றோம்.
आदिकाल
பிறகு பாபா கூறினார், பிராமண குழந்தைகளான உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் புதியதாகவே அமைந்துள்ளன.
आदि रत्नों को देखते हैं और दुनिया के लोग जो अनेक धर्म की आत्माएं जो आदिकाल शुरू में आती हैं
இப்பொழுது உங்களுக்கு பழையது என்று எதுவுமே கிடையாது.
और किस प्रकार अपने धर्म की स्थापना
ஒவ்வொரு சமயமும் உங்களுக்கு புதியதாக உள்ளன.
कब और किस समय
ஏனென்றால் பாபா பிராமண குழந்தைகளுக்கு ஒரு புதிய வெளிச்சத்தை, புதிய பாதையை காட்டியுள்ளார்.
करती है, वह गिनती करते हैं, समय याद करते हैं। और बाबा ने कहा कि जिस प्रकार बाबा अपने बच्चों को आदि रत्नों को देखते हैं, याद करते हैं
அதன் ஆதாரத்தில் பாபாவின் குழந்தைகளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி என்பது இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியை ஒவ்வொருவரும் தனக்குள் அனுபவம் செய்தல் வேண்டும்.
कि आदि काल के समय शुरू में बाबा के साथ
அப்பொழுது குழந்தைகளுக்கு முன்பு கவலை என்ற மேகங்கள் ஒருபோதும் வரவே முடியாது
किन किन बच्चों ने बहुत ही बाबा के अंग संग रहकर कितने ना प्रकार की सेवाएं की हैं।
என்று பாபா உலகில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கும் காட்சியை காட்டிவிட்டு கூறினார்.
और अभी तक भी बाबा के इस
அவர்களுக்கு பாரதம் சுதந்திரம் அடைந்ததன் காரணத்தினால் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள்.
वृक्ष को, ब्राह्मण परिवार को कितना ना आगे बढ़ाया है, ये वृक्ष के रूप में देख रहे हैं।
இந்த மகிழ்ச்சி என்பது ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் சதா இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
जिस प्रकार वो आदि देखते हैं, अंत देखते हैं, समय देखते हैं, कब कितने निकले वह सब गिनती करते हैं।
பாபாவின் குழந்தை ஆன பின்பு எந்த ஒரு திறமைகளை பாபா நமக்குள் கொண்டு வந்திருக்கிறார்?
पर बाबा ने कहा बाबा के बच्चे भी हद नहीं बेहद के बच्चे हैं।
உலகில் உள்ளவர்கள் அதன் அனுசாரமாக மகிழ்ச்சியை கொண்டாடுகிறார்கள்.
बेहद का बाप है तो बेहद के बच्चों को भी बाप उसी दृष्टि से, उसी नज़र से देखते हैं।
ஆனால் பிராமண குழந்தைகள் நீங்கள் பாபாவின் குழந்தை ஆன பின்பு டபுள் குஷியை நீங்கள் கொண்டாட வேண்டும்.
बाबा ने कहा कि जिस प्रकार आदि काल के बच्चे आदि रतन हैं, जिन बच्चों को हमेशा दादियों के लिए बाबा ने कहा, उन बच्चों को विशेष स्मृति में रहता था कि हम बाबा के आदि रतन हैं, शुरू के बच्चे हैं।
பிறகு பாபா சொல்ல ஆரம்பித்தார், குழந்தாய், குஷியில் என்ன செய்கிறீர்கள், என்ன சாப்பிட கொடுக்கின்றீர்கள்? பிறகு நான் கூறினேன், பாபா அல்வா சாப்பிட வைப்போம் அல்லது லட்டு சாப்பிட வைப்போம் என்றேன்.
तो बाबा ने कहा कि आने वाली आत्माएं जो बाबा के ब्राह्मण बच्चे हैं, उनको भी अपना वह स्वरूप याद रखना है आदि काल का, क्योंकि आप बच्चे ही सतयुग में आदि काल में आने वाले हैं।
உலகில் உள்ளவர்கள் மகிழ்ச்சியில் காரணத்தினால் அதன் அடையாளமாக அனைவருக்கும் அல்வாவை ஊட்டிவிட்டு இனிப்பாக்குகிறார்கள் அல்லது லட்டுவை ஊட்டிவிட்டு இனிப்பாக்குகிறார்கள்.
भल कुछ बच्चे नंबरवार भी होंगे, पर बाबा ने कहा फिर भी बाबा के बच्चे जो ब्राह्मण बच्चे हैं, देवता देवता बनने वाले बच्चे हैं, जो शुरू से आते हैं और अंत तक पाठ बजाते हैं।
ஆனால் பாபாவின் குழந்தைகள் நீங்கள். பிறகு பாபா கூறினார், உலகில் உள்ளவர்கள் எந்த ஒரு நன்னாளையும் மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள்.
आदि और अनादि पाठ उन बच्चों का चलता है।
ராவணனை எரிக்கும் போது கூட மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள்.
तो बाबा आज विशेष कला वृक्ष के रूप में बच्चों का झाड़ देख रहे थे।
ஆனால் உண்மையான அதனின் ரகசியம் குழந்தைகளான நீங்கள் மட்டும்தான் அறிவீர்கள்.
किन बच्चों ने आदि से अंत तक पाठ बजाया है।
அதாவது ராவணனை ஏன் எரிக்கிறார்கள்?
कुछ आत्माओं का जन्म भले एक दो कम होता है, पर वो भी लास्ट में आकर बाबा ने कहा वह भी अपना पाठ बजाएंगी और बाबा से अपना राज भाग लेंगी।
மேலும் குஷியினுடைய பிராப்தியின் அனுபவத்தையும் நீங்கள்தான் செய்கிறீர்கள் என்று பாபா உலகத்தை நாலாபுறமும் மிக அன்போடு கூர்ந்து பார்த்து கொண்டிருப்பதாக தோன்றியது.
तो बाबा विशेष अपने ब्राह्मण बच्चों का आदि अनादि का पाठ बच्चों का देख रहे थे।
உலக காட்சிகளையெல்லாம் பார்த்துவிட்டு பாபா கூறுகிறார், இவைகள் பிராமண குழந்தைகளினுடைய அடையாளமாக சின்ன சின்ன விளையாட்டுகளெல்லாம் காட்டுகிறார்கள் என்றார்.
बाबा ने दृश्य तो इतना इमर्ज करके दिखाया और बाबा के सन्मुख तो भोग रखा था। तो बाबा को तो जिन भी आत्माओं की याद थी वह बाबा के सन्मुख थी।
இவைகள் கூட பிராமண குழந்தைகளை குஷியில் கொண்டு வருகிறார்கள்.
तो बाबा ने भी बड़े प्यार से उन बच्चों को, उन भाई बहनों को बड़े प्यार से, बड़े स्नेह से वतन में मरते हैं, उनको संपन्न बनाकर जिस भी स्थान पर जाना होता है, जिस भी स्थान पर सेवार्थ बच्चे जा रहे हैं,
பின்பு பாபா மிக அன்போடு போகை ஸ்வீகாரம் செய்து கொண்டார். யாருடைய நிமித்த போகாக இருந்தனவோ அவர்களுடைய போகுக்காகவும் அவர்களை பாபா வெளிப்படுத்தினார். இன்று விசேஷமாக உஷா பேஞ்சியினுடைய நினைவையும் பாபாவுக்கு நினைவூட்டினேன்.
बाबा उन्हें बड़े प्रेम से, स्नेह के साथ दूसरे जन्म की विदाई देते हैं।
அவருக்காக பாபா கூறினார், பறக்கும் பறவையாக இருக்கிறார்.
तो बाबा ने कहा कि अभी वतन में बाबा का यह भी पाठ।
எப்படி
अभी चल रहा है कि बाबा के बच्चे भी बाबा के पास पहुंच रहे हैं।
நாட்டியம் ஆடக்கூடியவர்களுக்கு காலில் சங்கிலி கட்டவில்லை என்றாலும் கொலுசு கட்டவில்லை என்றாலும்
समय के अनुसार जैसा जिसका समय है, पर बाबा फिर भी अपने बच्चों को बड़े प्यार से, स्नेह के साथ गले भी लगाते हैं, प्यार भी करते हैं और प्यार करके उन्हें भोग स्वीकार करा के मौज भी कर देते हैं।
தானாகவே அவர்கள் கால்கள் நாட்டியம் ஆட ஆரம்பித்து விடுகிறது. அதே போல குழந்தை கூட சரியான நேரத்தில் சரியாக செய்தார். பாபா குழந்தைகளுக்காக எப்பொழுதுமே வரதானங்களை வழங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்.
तो ऐसे कहते जिनके प्रति भी विशेष याद है, वो भी बाबा ने याद दिया उनके साथी भाई बहनों को भी।
குழந்தாய், சதா பறந்து கொண்டே இரு என்கிறார். மற்ற ஆத்மாக்களையும் பறக்கச் செய்து கொண்டே இருங்கள் என்று கூறிவிட்டு பாபா மிக மிக உள்ளத்தின் அன்பை தந்தார்.
और फिर तो बाबा को बड़े प्यार से स्वीकार कराते हुए और सभी के प्रति याद प्यार लेते हुए
அனைவருக்காகவும் உள்ளத்தின் அன்பை பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்தேன்.
नीचे पहुंच गए। शांति।